விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இருக்கோம் எங்கே இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயில். நம்ம எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டோம். நிறைய பேரால் கோயில் வர முடியல, ஆனாலும் அவங்களுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். அழகாக நான் இங்கே ஒரு விளக்கு ஏற்றிருக்கேன். ஸோ இந்த விளக்கின் ஒளி போல் இருள் எல்லாமே விலகி இந்த ஒளி விடுறது போல் நம்ம வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளிச்சமும் இருக்கணும்னு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகரை தரிசனம் பண்ணிட்டேன். சக்தி. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பத்திர பன்னெண்டு ராகு காலத்தில் நிறைய நிறைய பக்தர்கள் இங்கே வந்து விளக்கேற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளும் விளக்கேற்றணும், எல்லார் வேண்டுதலும் எல்லாருக்கும் நிறைவேறணும்னு விளக்குகள் ஏற்றி எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றுறது அம்மனுக்கு ஒரு தனி சிறப்பு. மேலும் அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கிற அந்த சாறை பிழிஞ்சிட்டு அதை தனியாக திருப்பி அதுக்கப்புறமா எண்ணெய் மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் திரி போட்டு விளக்கேற்றி உண்மையிலே நம்ம வேண்டிக்கிற வேண்டுதல் அந்த அம்மாவோட பொற்பாத கம கமலங்களில் அந்த தீபத்தின் வழியாக நாம் அவங்கக்கிட்ட நம்ம காணிக்கையாக்குறோம். அதே மாதிரியே இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டானோர் தொடர்ந்து இங்கே விளக்கேற்றிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, யாராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நிச்சயமாக அம்மா நம்மளுக்கு தீர்த்து கொடுப்பாங்க. நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நான் நிறைய என் குழந்தை இல்லைன்னு நான் ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். எனக்கு வந்து வெளியில் போகலாம், எனக்கு கல்யாணம் புதுசு, எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த கோயிலில் வந்து தான் நான் அம்மாவுக்கு தான் நான் விளக்கேற்றினேன். அக்கா ஒரு ஹாய் சொல்லுங்கள். அக்கா இருக்காங்க பாருங்கள். உண்மையிலே இவங்கெல்லாம் வந்து எனக்காக நிறைய வேண்டிட்டாங்க, நான் நல்லா இருக்கணும்னு. இன்ன வரைக்கும் வந்து என்னோடய ஃப்ரெண்டுனா என்னோட எல்லாத்துக்கும் மேலேனா நான் இவங்களை சொல்லலாம். Thank you so much, ரொம்ப நன்றி. நீங்களும் உங்கள் வேண்டுதலை நிறைவேறணும்னு வேண்டிக்கிறேன். தேங்க்யூக்கா. உண்மையிலேயே நான் குழந்தை இல்லாத போது நான் ரொம்ப ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன், ரொம்ப அழுவேன். ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கும். அப்போ இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்திருக்காங்க. நான் வந்து விளக்கேற்றுவேன், நான் சாமி பாட்டு பாடுவேன், இவங்க எல்லாரும் கூடவும் சேர்ந்து அதோட ஆசீர்வாதம் தான் இன்றைக்கி நான் என் பொண்ணை நான் பார்த்துட்ருக்கேன் அம்மா ரூபத்தில். அதனால் நீங்களும் எப்போவுமே உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா ஒரு சான்ஸ் ஏற்படுத்திட்டு நீங்கள் செல்வ விநாயகர் கோயிலுக்கு வாங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற துர்க்கையம்மன் சன்னிதானத்தில் போயிட்டு பத்தரை பன்னெண்டு, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை முடியாதவங்க நாலரை ஆறில் கூட நீங்கள் விளக்கேற்றுங்க. எந்த தோஷங்கள் இருந்தாலும் அது நிச்சயமாக நிவர்த்தி ஆகிடும் அம்மாவுடைய பொற்பாத கமலங்களில். உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம். இன்றைக்கும் நிறைய பேர் வந்து பக்தர்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக இருக்கிறோம், ஏதோ கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கு, கல்யாணம் ஆகணும், ரொம்ப வயசாயிடுச்சு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டியிருக்காங்க. நிறைய பேர் நிறைய வேண்டுதல் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நான் நிறைவேறின பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லார் வேண்டுதலும் நான் ஒவ்வொருத்தருக்காக வேண்டிட்டு நான் விளக்கேற்றிருக்கேன். நிச்சயமாக இந்த ராகு காலத்தில் நான் வேண்டிக்கிறது உங்கள் எல்லாருக்குமே அது நிறைவேறணும்னு அம்மாவுடைய பொற்பாத கமலங்களை பிரார்த்தனையை சமர்ப்பிக்கிறோம். ஓம் சக்தி.